Cook with Comali ரசிகர்கள் எல்லாருக்குமே இப்போ ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளியா கலந்துக்கிட்டு இன்னைக்கு அதே நிகழ்ச்சியில தொகுப்பாளினியா கலக்கிட்டு இருக்கவங்க தான் மணிமேகலை. இவங்களுக்குனே ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. இப்போ மணிமேகலை அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு விலகி இருக்கிறதா அறிவிச்சிருக்கிற விஷயம்தான் எல்லா ரசிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஒரு எபிசோடு வரல அப்படின்னு சொன்னாவே அன்னைக்கு நாள் முழுக்க அந்த நிகழ்ச்சி கலகலப்பாவே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி சுவாரஸ்யமா போறதுக்கு மணிமேகலை அவங்களும் ஒரு முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி குக் வித் கோமாளியில கலக்கிட்டு வந்துட்டு இருந்த மணிமேகலை அவங்க வந்துட்டு இப்போ இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல இருந்து விலகி இருக்கிறது எல்லாருக்குமே பேரதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த விலகலுக்கு அவங்க காரணமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குக் வித் கோமாளியில இருந்து விலகி இருக்கிறதா அறிவிச்சதோட தான் முழு மனசோட டெடிகேஷனா கடுமையான உழைப்போட தான் இந்த ஷோ வந்துட்டு ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரையும் தன்னுடைய உழைப்பை போட்டுட்டு இருக்கிறதாகவும், ஆனா சுயமரியாதையை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில எல்லா இடங்கள்லயுமே இதை பின்தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும், சுயமரியாதை அப்படின்னு வந்துட்டா காசு, புகழ், வேலை வாய்ப்பு அது எல்லாமே இதுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிறத தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இவங்க குக் வித் கோமாளியை விட்டு விலகிட்டதா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சீசன்ல வந்துட்டு இன்னொரு ஃபீமேல் ஆங்கர் வந்துட்டு தன்னை ரொம்ப இழிவுபடுத்துறதா ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. தான் ஒவ்வொரு நேரமும் ஆங்கரிங் பண்ணும்போது அவங்க ஒரு குக்கு அப்படிங்கிறதையே மறந்துட்டு தன்னை ரொம்ப இழிவுபடுத்துறது மட்டும் இல்லாம தன்னுடைய வேலையில குறுக்கிட்டு தன்னை வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு புகார்களை முன் வச்சிருக்காங்க. இதோட தன்னுடைய உரிமைக்காக எது பேசினாலும் இந்த சீசன்ல ஒரு பெரிய குற்றமா பாக்குறாங்க அப்படின்னு, தான் இத்தனை வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருந்தோம், ஆனா தான் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கு காரணமானவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அவங்கள வாழ்த்தியதோட மட்டும் இல்லாம ஆனா வாழு வாழ விடு அப்படின்னு ரொம்பவே மனசு உடைஞ்சு இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. மணிமேகலை அவங்க வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இவங்க ஆங்கர் பிரியங்கா அவங்கள தான் குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியுது. ஏற்கனவே குக் வித் கோமாளி ஃபேன்ஸ் எல்லாருமே விஜய் பிரியங்கா யாரையுமே பேச விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்ச நிலையில அதுவே இப்போ பெரிய பிரச்சனையாகி மணிமேகலை அவங்க வந்துட்டு இப்போ ஷோவை விட்டே விலகியிருக்காங்க. இது குக் வித் கோமாளி ரசிகர்கள் மத்தியில ஒரு பேரதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. இதுல லாஸ்ட் எபிசோட்ல பாதி ஷோக்கு மேல மணிமேகலை அவங்க வந்துட்டு வரவே இல்லை. இதனால ரசிகர்கள் மத்தியில எதனால மணிமேகலை வரல அப்படிங்கிற மாதிரியும் இனி அவங்க ஷோக்கே வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கிற வகையில தான் மணிமேகலை அவங்க வந்துட்டு இப்போ இந்த அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இதை பத்தி அவங்களுடைய யூடியூப் சேனல்லையும் சில விளக்கங்களை கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃபீமேல் ஆங்கர் வந்துட்டு தனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்ததுனால அவங்க கிட்டயே இதை நேரடியா சொன்னதோட ப்ரொடக்ஷன் டீம் கிட்டையும் சொல்லியும் தனக்கு எந்த விதமான பதிலும் இல்லை அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ப்ரொடக்ஷன் டீம் வந்துட்டு இவங்க கிட்ட அவங்க கிட்டலாம் அப்படி பேசாதீங்க அப்படின்னும் அவங்க நினைச்சா இதுக்கப்புறமா அவங்கள ஷோவே பண்ண விடாம பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா மணிமேகலை அவங்க வந்துட்டு தனக்கு அவங்களாம் ஒரு பெரிய ஆள் மாதிரியே தெரியல அப்படின்னும் அதுக்கெல்லாம் தான் பயப்படுற ஆள் இல்லை அப்படின்னும், அவங்கள்ட்ட படிஞ்சு போனா எக்ஸ்ட்ரா ஷோஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியும், எதுக்கெல்லாம் பணியாத மணிமேகலை அவங்க வந்துட்டு தன்னுடைய 15 வருஷ உழைப்புக்கு கிடைக்காத ஒரு விஷயம் வந்துட்டு பணிஞ்சு போய் கிடைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தைரியமா ஷோவை விட்டு வெளியே வந்துட்டதா அதை தைரியமாவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மணிமேகலை அவங்க விலகி இருக்கிறத பத்தியும் அவங்கள எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.